சரியா? யார் இந்த விளக்கம்? குலத்தில் வந்த திங்கள் குலத்தில் வந்த மங்காளமானவே மங்காளமானவே அர்ஜுன ராஜன் வேடிக்கையாக அர்ஜுன ராஜன் வேடிக்கையாக
ஓ ஐயா மகாராஜா,
மந்திரியார் அவர்களே, எங்கள் குலம் என்ன குலம்?
உங்களுடைய குலம் என்ன குலம்?
திங்கள் என்று சொல்லக்கூடிய மதிகுல வம்சம்.
திங்கள்.
ஆமா, திங்கள் என்றால் சந்திரன், அந்த மதி என்றாலும் சந்திரன் தான்.
ஆஹா, ஆமா. சந்திரன். ஆமா.
அந்த குலத்திலே வந்த யார் யார்?
ஆ, யார் யாரு?
எங்கள் தந்தையா விளங்கக்கூடிய பெரியப்பா திருநாட்டு மகிமன், எங்கள் இளைய தந்தையா விளங்கக்கூடிய விதுர பெருமான், எங்கள் தந்தையா விளங்கக்கூடிய பாண்டு சக்கரவர்த்தி அவர்கள்.
ஆமாம், பெரியப்பா மகிபர். சாரி, இந்திர பெருமான். உங்களுக்கு தந்தையார்? ஆமா
சொல்லக்கூடிய அந்த பேச்சிலும் பிரிவினை வரக்கூடாது.
ஆமா சாமி.
காரணம் ஏன்?
ஏன்?
அப்பா கூட தானே அவங்க ஒட்டி பிறந்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஒரு தாய் அங்கத்தில் பிறந்தவர்கள்.
ஆமா, முடியாது.
அவர்களை பிரிக்க முடியுமா? அவங்கள பிரிச்சுட்டா நம்மளும் பிரிஞ்சிருவோம்.
ஆமா ஆமா.
அதனாலதான் யார் கேட்டாலும் பெரியப்பா முதற்கொண்டு சொல்லுவோம்.
ஆ, சொல்வீங்க.
பெரியப்பா திருநாட்டிதன், சித்தப்பா விதுர பெருமான், எங்கள் தந்தை பாண்டு சக்கரவர்த்தி அவர்கள்.
ஆமாம். சரி, பாண்டு சக்கரவர்த்தி.
அவர்களுக்கும் என் உலகம் போட்டு உத்தமையா விளங்கக்கூடிய இந்த மண்ணில் எங்களை பிறக்க செய்த மாணிக்கம், உயிர் கொடுத்தது தந்தை, இந்த உடல் வளர்த்தெடுத்தது தாய், தாயில் சென்றது கோயில் அல்ல, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லி வண்ணமாக உலகம் போற்று உத்தமி குந்தமாதேவி மந்தாரை என அந்தம்மா இருவர்களை மணந்திருக்கிறார் தந்தையார் குந்தி மந்தாரை என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு நான் அதாவது யாருடைய அம்சம்?
ஆஹா, ஆமா. செய்த மாணிக்கம். ஆமா. தோல் அல்ல, இல்லை. ஆமா. ஆ, தேவி. ஆமா. ஆஹா, சரிங்க. ஆமா. ஆ, யாருக்கு
அஞ்சிரலாக வாசியா வழங்கக்கூடிய எட்டு அஷ்ட வசிக்களுக்கு தலைவர் இந்திர தேவன்.
கூடிய? ஆமா, இந்திரதேவன் பிறந்தவர்.
அவருடைய அம்சத்தில் பிறந்தவன். என்னுடைய பேர் அர்ஜுனன்.
உங்க பேர்?
அர்ஜுனன் அர்ஜுனன்.
அர்ஜுன மகாராஜே, அர்ஜுன மகாராஜே, மந்திரி.
ஆனால் என்னை எங்கள் அண்ணா எப்படி அழைப்பார்?
ஆனால் எப்படி சொல்லுங்கய்யா.
அது விளக்கம் புரியா? ஏய் பாண்டவர்களோடு நான் காந்தி பண்ணி என்ன செய்கிறான்?
இவன் காந்திபராஜனம் வந்தேன் வேடிக்கையாக காந்திபராஜனம் வாரேன்.
ஐயா
பிறந்தவர்கள் ஐக்கணைகள்.
ஆமா.
சிவபெருமானுடைய அவருடைய பொறுமை தர்மனாகவும், அவருடைய கோபம் வீமனாகவும், அவருடைய அழகு இந்த அர்ஜுனனாகவும், அவருடைய திறமை நகுலனாகவும், அவருடைய ஞானங்கள் அனைத்தும் சகாதேவனாகவும்.
ஆஹா. பொறுமை தர்மராகவும், கோபம் பீமனாகவும், அழகு ஆமாம், திறமை சரி, ஆஹா, ஆமா, ஆமாங்க.
நமச்சிவாய மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து மந்திரம் தான் நாங்கள் ஐந்து கணைகள், சிவபெருமானுடைய பஞ்சமுக கணைகள்.
ஆ ஆகட்டும். ஆமா, ஆகட்டும்.
அப்படி கணைகளாக இருந்த போது என்னவென்று சொல்வார்கள்?
என்ன போதும் என்ன?
அங்கு வரார்பார், அவர்தான் பாண்டவில் நடுவோன் காண்டிபன்.
ஆமா, நடோன் காண்டிபன் காண்டிபன்
காண்டிபன் காண்டிபன் என்று பேர் பேசுவார்.
காண்டிபன் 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 என்று.
அது ஏன் அந்த பேர் எனக்கு வந்துச்சு?
ஏங்க உங்களுக்கு காண்டிபன் பேர் வந்துச்சு?
இது யாரிடத்தில் இருந்தது? இது தனுசு என்று சொல்லக்கூடிய காண்டிபம்.
இது ஆமா.
இது என் கையில் கிடையாது.
ஆ நேற்று நல்லாண்ணங்கிட்ட இருந்து சரி இது.
அமைதி அமைதி. அது கதாபாத்திரத்தில் அங்கு, ஆனா இங்கு வந்த காரணம் தெரியாது.
ஆமாமா. ஆ ஆமா.
அதாவது யமதர்மனுடைய மனைவிகளாக விளங்கக்கூடிய ஏழு பெண்கள்.
ஆ ஆமா, ஏழு பெண்கள்.
அது ஏழாவது பெண்ணாகப்பட்டவள் சுவாலை.
சுவாலை.
அந்த சுவாலையாகப்பட்டவள் நந்தவனத்திற்கு செல்வது.
சரி. ஆமா.
அங்கு நந்தவனத்திற்கு செல்கிற போது அந்த யமனுடைய தம்பியா விளங்கக்கூடிய அக்னி தேவன், அழகு கொண்ட அக்னி தேவன், அவனும் அந்த நந்தவனத்தில் செல்வது.
சென்று ஆமா. ஆ ஆ ஆமா.
அமைதியா இருக்கடா.
டேய் கம்முனு எல்லாரும் கல்யாணம் பண்ணி வைக்கிற கம்முனு.
செல்கின்ற போது இந்த அக்னி தேவன் அழகை கண்டு அவள் மதிமயங்கி ஆறு பெண்களை அவன் கற்பழித்து விட்டான், சோரம் போய்விட்டார்கள்.
ஆ ஆ சரி. ஆமா. ஆ ஆஹா.
ஏழாவது ஆமா சுவாலயம்.
ஏழாவது இவனும். ஆமா.
பிறகு ஒரு நாள் தேவசபை கூடியது.
ஆ கூடியது.
தேவசபை கூடுகிற போது அனைத்து பேர்களும் சதிமதியமாக வந்திருந்தார்கள்.
போது வந்திருந்தார்கள்.
அப்போது மூன்று, அதாவது அவர்களுக்கு மூன்று இலை கொடுக்கப்பட்டது.
ஆஹா. ஆமா.
யாருக்கு?
யார் யார்?
யமனுக்கு.
யமனுக்கு.
அப்போ அந்த அம்மா எழுந்து கேட்கறாங்க, ஏப்பா இவங்களுக்கு மட்டும் மூணு இலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது யமனுக்கு ஒண்ணு, சுவாலைக்கு ஒண்ணு, அவர் கற்புக்கு ஒண்ணு அப்படின்னாங்க.
ஆ கேக்குறாங்க. அதானே சாரி. ஒண்ணு, ஒண்ணு, ஆஹா.
ஆனா உள் ரகசியம் வந்து தெரியாது, ஆண்டவர் கொடுத்தார், அது தெரியாது.
ஆமா. ஆ தெரியா.
அதன் பிறகாக அந்த கற்பை எடுத்து விடுமா சாப்பிட்டோம் அப்படின்னு ஆண்டவர் கேட்க, ஏன்னா கற்பு போய் எங்கேயாவது பேசுமா, வெளியே நடமாடுமா?
ஆ கேட்க பேசுமா, நர்மாருமா?
நடமாடுமா எனக்கு தெரியும்.
ஆஹா.
ஆண்டவர் சொல்றார், நடமாடும், வெளியாவும் வரும், இவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த கற்பை வெளியே விடு அப்படின்னு இந்த ஆண்டவர் கேட்கிறாரு.
ஆ வரும், தெரியும். ஆ கேட்குற.
எங்க நாட்டுக்கு கற்பு எங்க பையில வச்சிருக்கிறதா, கூட எங்க இருக்குதா, வீட்டுல இருக்குதா, எங்க இருக்குது அப்படின்னு.
ஆமா. அதானே. இதா இல்ல. ஆ தெரியாது.
எங்க இல்ல, உன் அங்கத்தில் தான் இருக்குது, எடுத்து விடு அப்படின்னு சொல்லும் போது நெல்லிக்கனியாக செய்து அவன் அங்கத்தில் முழுகிக் கொண்டிருக்கிறான்.
எடுத்து விடு. போது சைது. ஆமா.
யாரை? அக்னி தேவனை.
ஆமா.
பிறகு அவன் விடவில்லை.
விடல.
உடனே கிட்டிக்கோள் எடுத்தார்கள்.
எடுத்து உடனே
கிட்டிக்கோள் எடுத்து கிட்டிய உடனே சாமான் சென்று வெளியே இருந்தான்.
சபாஷ்.
யாரு?
அக்னி தேவன்.
அக்னி தேவன் வெளிப்பட்டான்.
ஆமா.
வெளிப்பட்ட உடனே யுத்தவன் கற்பா என்ற யமனுக்கும் அந்த அக்னி தேவனுக்கு சண்டை நடந்தது.
ஆஹா. ஆ. சண்டை.
சண்டை நடந்த உடனே ஏ அண்ணன் மனைவி தாய் என்று பாராமல் அவளை கற்பழித்த காரணத்தினால் ஏழு முறை தவறு செஞ்சுக்கிறேன்.
உடனே பாராமல் ஆ அதானே
ஏழு முறை யாராவது தவறை தண்டிக்காமல் விடுவாங்களா?
விடமாட்டார்.
அந்த எந்த பெண் மீது ஆசை கொண்டாயோ அதனால இந்த கைகளெல்லாம் குஷ்டவியாதி பிடிச்சு போடும் போ அப்படின்னு சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
ஆ ஆ குஷ்டவியாதி. சரிங்க.
கொடுத்த சாபத்தை தீர்ப்பதற்கு வழி இல்லாமல் அக்னி தேவன் தெரிந்து கொண்டிருக்க நான் என்ன செய்தேன்?
ஆ ஆமா. என்ன முடித்து பதினஞ்சு நாள்.
சுபத்திரையை திருமணம் முடித்து பதினைந்து நாட்கள் ஆகிறது. ஆமா, அந்த திருமண சுபத்திரையை திருமணம் முடித்து நான் எங்க போறேன்?
ஆஹா. ஆ எங்கே?
நந்தவனம். நந்தவனம் நந்தவனத்தில் செல்கின்ற போது அங்கு என்ன நடந்தது?
ஆ என்ன
ஒரு பிராமணனாகப்பட்டவன் ஓடி ஓடி வந்து அபயம் ஐயா அபயம் என்று காலில் விழுந்தான்.
வந்து விழுந்தார்.
அபயம் என்று சொன்னா என்ன செய்யணும்?
ஆதரிக்கணும்.
அதுதான் கடமை.
ஆமா
ஆதரிக்கிறேன் என்று அவனுக்கு சத்தியம் செஞ்சுட்டேன்.
ஆமாங்க.
அதன் பிறகு பார்த்தது உண்டானால் அவன் யாரு?
ஆ யார்?
சுய உருவத்தில் ஆமா அக்னிதேவன்.
ஆமா, அக்னி தேவன்.
அக்னிதேவனாக இருக்கும்போது ஏன் இப்படி வந்தாய் என்று கேட்கிற போது, என் அண்ணன் மனைவியை ஏழு பெண்களை கற்பழித்து விட்டேன்.
போது ஆ ஆ ஆமா.
ஆண்டவர் கொடுத்த சாபம் இது நீங்க வேண்டுமே, ஆனால் என்ன செய்வது என்று கேட்டேன்.
சாபம். ஆனால் கேட்டீங்க.
அர்ஜுன் ஆகப்பட்டவன் இந்த காண்டாவனத்துக்கு வருவான்.
ஆ ஆமா.
அப்படி வருகின்ற போது நீ சென்று அவனிடத்தில் அடைக்கலம் கேட்டு அவன் ஆகப்பட்டவன் அர்ஜுனன் ஆகப்பட்டவன் தான் இந்த காண்டாவனத்தை சரகுணம் போட்டு எரிப்பான்.
போது ஆ ஆமா. ஆ சரி.
எரித்து அதில் வரக்கூடிய அந்த என்னடா அந்த வாசனை அதையெல்லாம் முகந்ததே உண்டானால் ஜீர்ணமாகும், இந்த வியாதி நீங்கும் அப்படி என்று சொல்ல என்னிடத்தில் சொல்ல அப்படி சொல்லிய உடனே எப்படி நான் அதாவது ஒரு ஆயுதம் இல்லாமலும் ஒரு ரதம் இல்லாமலும் ஆறுநூறு மைல் விஸ்தாரம் பொருந்திய அடல் காண்டாவனத்தை எப்படி எரிப்பது அப்படி என்று யோசிக்க, ஐயா நீங்க யோசிக்கவே வேண்டாம்.
ஆமா. ஆ சரி. ஆமா. நீங்க சொல்ல. ஆமா. ஆ ஆமா. இல்லாமல் ஆமா. அதானே. ஆ ஏனோ ஆ இருக்குது.
நான் ஏறக்கூடிய இதோ தங்க ரதம் இருக்கிறது, வெள்ளி ரதம் இருக்கிறது, இந்த ரதத்தை தருகிறேன் செல்லுங்கள் என்று சொல்ல, ரதத்தை கொடுத்தால் மட்டும் போதுமா?
ஆமா. தா ஆ போதுமா?
கையில் ஆயுதம் இல்லாமல் நிராதமாக இருக்கிறேன், என்ன செய்வது என்று கேட்க, இதோ என் கையில் இருக்கக்கூடிய தனசு என்று சொல்ல போய் காண்டிபத்தை தருகிறேன்.
ஆமா. கேட்க. ஆமா. தர வைத்து
அப்படி இந்த காண்டிபத்தை வைத்து இந்த ஆறுநூறு மைல் விசாரம் பொருந்தியே காண்டாவனத்தை சரகுடம் போர் எரித்து விடு.
ஆ ஆஹா.
அதனுடைய அதில் வரக்கூடிய மூலிகை பொருட்கள் எல்லாம் எரிந்தது உண்டானால் அது உள்வாங்கினால் இந்த வியாதி நீங்கும் அப்படின்னு சொல்ல, அதை போலவே ஆறுநூறு மைல் விஸ்தாரம் பொருந்திய காண்டாவனத்தை சரகுடம் போட்டு எரித்தேன்.
ஆமா. சாரி. ஆ நீங்கோ. ஆ ஆமா. சரிங்க.
அதில் உள்வாங்கிய காரணத்தினால் அவனுக்கு சாபம் நீங்கியது.
ஆமா. ரைட்.
அப்ப கொடுத்தான் அது காண்டிபம்.
காண்டிபம்
யார் கொடுத்தது? காண்டிபம் என்று சொல்லக்கூடியது அக்னி தேவன் கொடுத்தது.
ஆகட்டும்.
இதை பெற்றுக்கொண்டேனா?
ஆ ஆ என்ன?
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பேர் எனக்கு உண்டு. ஒரே சொல்றேன்.
யார்?
இன்னொரு பேரு வெற்றி விஜயராஜன் அப்படி என்று ஒரு பேரு.
ஆமா, வெற்றி விஜயராஜன். ஆமா, எங்க சாமி?
அது எங்க வந்தது? அதாவது பங்காளியை வெல்வதற்காக, தாய் நாட்டை ஆள்வதற்காக பத்தாவது ஓணம் பாலைவனமாக இருக்கிற போது அங்கு பெரியோரை நினைக்க வியாசர் தோன்றி பதிமூன்று பதிமூன்று இருபத்தாறு கழித்தாலும் நாடு கொடுக்க சித்தம் கிடையாது.
ஆ ஆமா, சரி, ஆமா, போது. ஆஹா, ஆமா, சரி, ஆமா, ஆ பூண்டு நோக்கி,
ஐவர் யாராவது ஒரு ஆள் ஆண்டி வேடமாக பூண்டு சிவபெருமானை நோக்கி ஐந்து முகம் படைத்த பாசுபதார்த்த கணையை பெற்று வந்தால் பங்காளி வெல்லலாம் என்று சொல்கிற போது அதை கேட்டுக்கொண்டு நான் சென்ற தவத்திற்கு சென்றேன்.
ஆமா, போது, சரி, ஆமா, ஆமாங்க, ஆ வெற்றி, ஆ ஆமா, எங்க சென்று,
அந்த ஐமுக கணையை பெற்றேன். வற்றாத அம்போ அற்றாத வாரியும் பெற்று எங்கே சென்றேன்? தேவலோகத்தில் சென்று அந்த நிவாத கால கவசர்கள் மூன்றரை கோடி நிவாத கால கவசர்களை மடிக்கலாம் என்று இந்த காண்டிபத்தை எடுத்து முன்னே நின்றேன்.
ஆஹா, ஆமா, ஆ சரி, காண்டிபத்தை எதிர்த்து,
எத்தனை பேர் இருக்கிறாங்க? அங்கு மூன்றரை கோடி நிவாத கால கவசர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, அதானே, ஆ
எப்படா இவங்களை மடிக்கிறது அப்படின்னு யோசித்து முன் வைத்த பாத்தை பின்னே வைத்து அப்படி நாச்சி மேல அப்படியே மூக்கு மேல விரல வச்சு யோசித்தேன்.
வைத்து வைத்து, ஆமா,
யோசிக்கின்ற போது அவர் சொல்கிறார்கள், ஏண்டா ஒரு போர் வீரன் விஜயராஜன் என்று சொல்கிறார்கள்.
ஆ ஆமாம் சொல்கிறார்,
இவன் முன் வைத்த பாதத்தை பின்னோக்கி செல்கிறானே, இவனெல்லாம் ஒரு வீரனா அப்படின்னு அவங்க யோசித்தாங்க.
அதானே, ஏன்னா யோசித்தார்கள்.
அவங்க யோசித்த உடனே எடுத்தேன் கணையை, கொடுத்தேன் அம்பை.
ஆ ஆமா, அம்ப ஒரே பானம்
ஒரே பானம் மூன்றரை கோடியாக பிரிந்து சென்று அந்த நிவாத கால கவசங்களை மடித்தது.
சென்று மடித்தது.
அப்போது தந்தையார் தேவேந்திரன் எனக்கு பட்டத்தை கொடுத்து மூன்றையா முக்கால் நாளைக்கு ஒன்றரை மணி தேவ பட்டத்தை ஆண்டு அங்கு வெற்றி விஜயராஜன் வீராதி வீரசூரன் என்ற ஒரு பேர் பட்டத்தை வாங்கிக் கொண்டு, ஆனா இன்று நடக்கக்கூடியது போர் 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 என்று
ஆ கொடுத்து ஆண்டு, ஆஹா, சூரன் ஆமா, ஆ போர் போர்
போர் முழக்கங்கள் கொட்டிக் கொண்டிருக்கிறது.
ஆமாங்க, ஆ சண்டை,
நேற்று பனிரெண்டாவது நாள் சண்டை. துரியோதன நண்பனாக விளங்கக்கூடிய பகதத்தன் மடிந்து விட்டான்.
ஆமா, மடிந்தார்.
இன்று நெடுந்தது உண்டானால் பத்து மூன்று பதிமூணாவது நாள் சண்டை.
ஆ சண்டை, ஆமா,
யாரோடு யார் மோதுவது? யாருக்கு இன்று சேனாதிபதி பட்டம்?
ஆ ஆமா,
எதிர் தரப்பில் யார் வருகிறார்? இந்த தரப்பில் இருந்து யார் செல்ல வேண்டும் என்பது அறியாமலும் புரியாமலும் இருக்கிறது.
ஆமா, சரிங்க,
அதற்கு புரிய காட்டக்கூடிய வகுத்தல் ஆண்டவராக அழைக்கக்கூடிய கண்ணுக்கு இமை போல உள்ளங்கை நெல்லிக்கனி போல காத்து வரக்கூடிய எங்கள் மாமா ஆண்டவரை நினைக்கலாம்.
ஆமா, ஆ ஆ ஆமா, போல, சரி, மாமா ஆ.
அவர் வந்த பிறகு பார்க்கலாம்.